இப்போ உங்களோட பார்ட்னர் கூட உங்களுக்கு twin flame connection இருக்கா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ட்வின் ஃப்ளேம்னாலும் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ twin flame அப்படின்னா உங்களை வந்து அவங்க பழைய போன ஜென்மத்திலிருந்தே அந்த லவ் அண்ட் பாண்டிங் ரொம்ப டீப்பராக இருக்கும். என்ன பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் உங்கள் கூட வந்து சேர்ந்துருவாங்க. உங்களோட லைஃப்பில் இந்த ஜென்மத்தில் ஏதாவது ஒரு தருணத்தில் அந்த twin flame connection வந்து சேர்ந்தே தீருவாங்க. ஸோ அது சேர்றதே வந்து அவங்களோட லைஃப் பர்பஸாக இருக்கும். அது சேர்றப்போ அவங்களுக்கே தெரியும், உங்களுக்கும் புரியும், இவங்க வந்து நமக்கானவங்க, அதனால தான் வந்து இத்தனை வருஷம் கழித்து நம்மக்கிட்ட இப்படி வந்து பழகுறாங்க, இப்படி வந்து சேர்ந்துருக்காங்க அப்படின்றத ரொம்ப நல்லா டீப்பாக புரியும். இப்போ சொல்கிறேன் ஒரு 3 பாயிண்ட்ஸு. இந்த 3 பாயிண்ட்ஸு உங்களோட பார்ட்னர் கூட உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு அப்படின்னா அவங்க தான் உங்களோட twin flame. அவங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கிறது, நீங்கள் அவங்களுக்கு கிடைச்சது, ரெண்டு பேருமே பிளஸ்டு. உங்களோட twin flame பார்ட்னருக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அந்த 3 பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்கள பார்த்த உடனேவே ஒரு தேஜாவு ஃபீல் இருக்கும். எங்கேயோ இவங்களை பார்த்த மாதிரி இருக்குது, இவங்க கூட ரொம்ப பழகுன மாதிரி இருக்குது, அவங்க கூட வந்து ரொம்ப நல்ல கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். ஒரு எந்த ஒரு மனசில் வந்து எதையுமே மறைக்கணும்னே தோணாது. அவங்க கூட வந்து ரொம்ப ஃப்ராங்காக நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு புதுசாக பார்த்த உணர்வே இருக்காது. ரொம்ப வருஷம் பழக்கப்பட்ட உணர்வு இருக்கும். அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு, ஒரு மேக்னெட்டிக் புல் வந்து இந்த இடத்துல இருக்கும். அதாவது எவ்வளோ சண்டை போட்டாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, திருப்பி திருப்பி வந்து மேக்னெட் மாதிரி இழுத்து பிடிச்சிருவாங்க. ஒன்று அவங்க வந்து ட்ரை பண்ணி உங்கள் கூட சேர்ந்துருவாங்க, இல்லை நீங்கள் ட்ரை பண்ணி அவங்க கூட சேர்ந்துருவீங்க. அது எத்தனை மாதம் சண்டை வந்து பிரிஞ்சிருந்தாலும், வேண்டவே வேண்டாம் அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பிரிஞ்சாலுமே அது திருப்பி வந்து கனெக்ட் ஆகிடும். அந்த ஒரு மேக்னெட்டிக் புல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவங்க தான் உங்களோட twin flame. அதே மாதிரி மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து எவ்வளோ ஈகோஸ்டிக்கான பர்சனாக நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன்ட்டை மட்டும் உங்ககிட்ட வந்து ரொம்ப அந்த ஈகோவே காட்ட மாட்டீங்க. உங்களோட தன்மையை அடுத்தவங்க கூட பழகிறதுக்கும் அவங்க கூட இருக்கிறதுக்கும் ரொம்பவே பெரிய சேஞ்சஸ் இருக்கும். உங்களோட நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பெரிய ரவுடின்னு வச்சுக்கோங்க, ஆனால் உங்களோட twin flame கூட இருக்கிறப்ப நீங்கள் அப்படியே ஒரு குழந்தையா மாறிடுவீங்க, உங்களோட கேரக்டரே மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வந்து அந்த இடத்துல கிரியேட் ஆகும். இந்த 3 பாயிண்ட்ஸ் நீங்கள் யார் கூட கனெக்ட் ஆகி இருக்கீங்களோ அவங்க தான் twin flame. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பிளஸ்டு உங்களோட லைஃப்பில் கிடைச்சதுக்கு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Thank you.